லாபத்தை நோக்கி நகர விரும்பும் விவசாயிகளுக்கு கைமேல் உள்ள வரமாக அஸ்பராகஸ் பயிர் இருப்பதாக ஓசூர் விவசாயிகள் சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் சீரான சீதோஷ்ண நிலை நிலவுவதால் ரோஜா போன்ற மலர் வகைகளும் கேரட், பீன்ஸ் போன்ற பல்வேறு காய்கறிகளும் விளைவிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. தக்காளி, கோஸ், முள்ளங்கி உள்ளிட்ட காய்கறிகளுக்கு எப்போதுமே போதிய அளவுக்கு விலை கிடைப்பதில்லை என உச்கொட்டும் விவசாயிகள் நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் சராசரியான லாபத்தை தரும் அஸ்பராகஸ் என்னும் சத்தான காய்கறி சாகுபடிக்கு மாறி வருகின்றனர். ஓசூர் அடுத்த சித்தனப்பள்ளி என்னும் கிராமத்தில் 50 ஏக்கருக்கும் அதிகமாக அஸ்பராகஸ் பயிர்களை விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். முதலில் அஸ்பராகஸ் என்றால் என்ன? அதாவது கேரட், முள்ளங்கி போன்று விதைகள் மூலமாக அஸ்பராகஸ் பயிரிடப்படுகிறது. முதலில் நன்கு வளர கால்நடைகளின் கழிவுகளை தான் உரமாக பயன்படுத்தப்படுகிறது. இவை முளைக்க தொடங்கிய பிறகு 5 மாதங்களுக்கு பின்பாக தான் அறுவடை மேற்கொள்ள வேண்டும் என்றும், செடியின் தண்டு பகுதியில் புதியதாக முளைக்கும் தண்டுகள்தான் அஸ்பராகஸ் என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர்.
பார்த்திங்கன்னா அஸ்பராகஸ்ன்னு ஒரு வெரைட்டி. இதை வந்து வெளிநாட்டில் தான் வளர்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து காய்கறி எல்லாம் போட்டு நல்ல விளைச்சல் எல்லாம் கம்மியாயிட்டு ப்ராஃபிட் இல்லாதனால நான் இந்த கிராப்பை சூஸ் பண்ணி இதை வளர்த்துட்ருக்குறேன். குறைவான செலவில் அதிக மகசூல் வர்ற கிராப்பு, அது போல் லாங் டேர்ம் கிராப்பு. இப்போ ஒரு வாட்டி நடவு செஞ்சால் 3 வருஷத்துக்கு குறைஞ்சது இருக்கும். அதனால் ஒவ்வொரு மாதமும் ரெகுலராக எனக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகும். அதனால் வந்து நான் ஒரு ஐடி ஜாபுக்கு போனால் கூட 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் இந்த மாதிரி கிடையாது. இதே போல் விவசாயத்தில் வந்து 2 மணி நேரம் கரெக்டாக வேலை செஞ்சால் உழைத்தா 60,000 ரூபாயிலிருந்து 70,000 ரூபாய் கண்டினியூஸாக வரும் மினிமம் சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து அதிகமாகவும் ஆகலாம், ஒவ்வொரு வாட்டி கம்மியாகவும் ஆகலாம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் வரும். இதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா உரம், நாட்டி உரம் வந்து ஒரு 80,000க்கு செலவாகும். இது விட்டு அதுக்கு அடுத்தது செலவு ரொம்ப குறைவு. மருந்து செலவு அதோட ரொம்ப கம்மி. அதனால் எனக்கு மாதம் மாதம் இன்கம் ஜென்ரேட் ஆகிறதுனால எனக்கு பொருத்தமாக இருக்குது.
இந்த அஸ்பராகஸ் பயிர் இதயம் மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனளிப்பதாகவும் சிறுநீரக பாதையில் தொற்று நோயை தடுப்பதாகவும் கூறப்படுகிறது.